எல்லா புகழும் முருகருக்கே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை கோயில் காலையிலே போயிட்டு வந்துட்டோம். எல்லாரும் போயிட்டு வந்தோம். ஏன் எல்லாரும் போயிட்டு வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், புரட்டாசி மாதம் வேறு இன்றைக்கி. ஸோ அதனால் பௌர்ணமியும் கூட இன்றைக்கி. ஸோ அதனால் எல்லாம் ஒரு மூணு விஷயமும் சேர்ந்து வந்திருக்கு. ஒன்று, முருகருக்கு நம்ம செவ்வாய்க்கிழமை போய் படைச்சிட்டு வரோம். நெய் விளக்கு ஏற்றி இருபத்தி ஒரு சுற்று சுற்றிட்டு வருவேன். அப்புறம் பார்த்திங்கன்னா பௌர்ணமி இன்னைக்கு. அது மட்டும் இல்லாமல் புரட்டாசி முதல் நாள். ஸோ அதனால் மூணு ஒரே நாளில் வந்திருக்கிறதுனால நானே, என்னோடய கணவர், என்னோடய ஹஸ்பண்ட், என் பாப்பா, என் தம்பி எல்லாரும் போயிட்டு சாமி கும்பிட்டு வந்துட்டோம். நான் மட்டும் விளக்கு நெய் விளக்கு ஏற்றி முருகரை இருபத்தி ஒரு சுற்றி சுற்றிட்டு வந்துட்டோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, போயிட்டு வந்துட்டோம். ஆனால் பார்த்திங்கன்னா பசங்களுக்கு இன்னைக்கு ஸ்கூல் லீவ் தானே, கவர்மெண்ட் ஹாலிடே. ஸோ அதனால் அவங்க வீட்டில் இருந்தால் நமக்கு பார்த்திங்கன்னா வேலையே ஆகாது. ஏன்னா நேற்று ஃபுல்லாக வீடு க்ளீன் பண்ணோம், ஒட்டடை அடித்து. புரட்டாசி மாதம்னாலே வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நேற்று நைட்டே பாதி வேலையை முடிச்சுட்டு தான் நான் படுத்தேன். அதுக்கப்புறம் காலைல எழுந்திரிச்சி ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. அதனால் வேலையே பார்க்க முடியல. சரி இருந்தாலும் கட கடன்னு பார்க்கணுன்றதுக்காக பார்த்துட்டேன். இப்போ கூட சமைச்சிட்டே தான் வீடியோ போட்டுட்ருக்கேன். ஏன்னா சாப்பிட வந்துடுவாங்க. மணி பார்த்திங்கன்னா பன்னெண்டு ஆயிடுச்சு, பன்னெண்டு தாண்டிடுச்சு. நம்ம அடுத்து விளக்கேற்றணும். விளக்கு எரிஞ்சிட்டு தான் இருக்குது. ஆனால் அந்த பன்னெண்டரை டு ஒன்றரை வந்து நான் வந்து வேல்மாறல் படிக்கணும் இல்லையா? பன்னெண்டரை ஆறத்துக்காட்டியும் கட கட கடன்னு சமைச்சிடணும்னு சாதம் வடிச்சிட்டேன், சாம்பார் வச்சுட்டேன், வாழைக்காய் மட்டும் பொரியல் பண்ணிகிட்ருக்கேன். பொரியல் பண்ணி நம்ம வச்சிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அவங்க பாட்டே சாப்பிடுவாங்க, நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நானும் காலையிலேருந்து சாப்பிடல. ரெண்டு வாரம் தெரியலங்க எனக்கு பெருசாக மயக்கம் இல்லை, எதுவுமே இல்லை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டு லைட்டாக தான் சாப்பிட்டேன். நான் சாப்பிட பதினொன்றரை மணி ஆயிடுச்சு. வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்றதுக்கு பதினொன்றரை மணி ஸோ ஆயிடுச்சு. ஸோ அதனால் நல்லா சாப்பிட முடியல. காலையில் எழுந்திரிச்சு பார்த்தீங்கன்னா மயக்கமாக அப்படியே வர ஆரம்பிச்சிருச்சு, மயக்கம் தள்ள ஆரம்பிச்சிருச்சு. இப்போயும் பார்த்தீங்கன்னா செம்ம மயக்கமாக இருக்குது. சரி ஓகே, ரெண்டு வாரம் முடிச்சிட்டோம் இல்லையா, நம்மளால் எத்தனை வாரம் இருக்க முடியுமோ இருக்கலாம். ஒரு நிமிஷம், எத்தனை வாரம் இருக்க முடியுதோ நம்ம இருக்க வேண்டியதான். ஆனால் பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இல்லாமல் இருக்கக்கூடாது இல்லையா? ஓரளவுக்கு ஒரு ஆஃப் டே, அதாவது அந்த குளிகை டைம் வரைக்கும் நம்ம சாப்பிடாம இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் சாப்பிடாம இருக்கேன். ஆனால் சுத்தமாக எனக்கு முடியல இன்றைக்கி, ரொம்ப டயர்டாக இருக்குது. நைட்டு செம்ம வேலைங்க. காலையில எழுந்திரிச்சி புரட்டாசி மாதன்றதுனால காலையில் எப்பவும் பார்த்தீங்கன்னா வேல்மாறல் படிக்கும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, குழந்தைங்க இருந்தாங்க அப்படின்னா பெரியவங்கள்ட்டையோ இல்லை அவங்களுக்கு ஒரு ஒர்க்கை கொடுத்துட்டு என்னை கூப்பிடாதது கூப்பிடாதீங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வேல்மாறல் படிக்க போங்க. தயவு செஞ்சு திரும்ப திரும்ப சொல்கிறேன், கந்த சஷ்டி கவசமும் வேல்மாறலும் நம்ம படிக்க உட்காந்துட்டோம் அப்படின்னா இடையில ஏந்திருக்க கூடாது. அப்படி ஏந்திரிச்சோம்னா அதுக்கான பலன் நமக்கு கிடைக்காது, முருகனோட அனுகிரகம் நமக்கு கிடைக்காதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் அந்த விஷயத்த பண்ணாதீங்க. முடிச்சுட்டு எந்திரிங்க. எந்த ஒரு சுச்சுவேஷன் வந்தாலும் எந்திரிக்காதீங்க. எல்லாத்தையும் கரெக்டாக பண்ணி வச்சுட்டு, அதனால தான் நான் இப்போ கூட பார்த்தீங்கன்னா சமைச்சி முடிச்சுட்டு, ஏன்னா இடையில பசங்க எப்படி இருந்தாலும் பசிக்குதுன்னு சொல்லுவாங்க, நம்ம இதை முடிச்சு வச்சுட்டு அடுத்து சாப்பாடு போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்குமே காலையிலேருந்து பயங்கரமாக பசிக்குது. ஆனால் பசிச்சா சாப்பிட்றலாம், அப்படிலாம் விரதம் இருக்கணும்னு கடவுள் சொல்லலை. நமக்கு பசிச்சதுன்னா சாப்பிட்றலாம். நான் அப்படி தான் இப்போ நினச்சிட்ருக்கேன். நமக்கு பசிக்காத வரைக்கும் விரதம் இருக்கும். பசிச்சது ரொம்ப முடியலன்னா சாப்பிட்லான்னு. சரி ஓகே, ரெண்டு வாரம் எடுத்துட்டோம், அப்படியே கண்டினியூவாக எடுப்போன்றதுனால தான் நான் எடுத்துகிட்ருக்கேன். ரொம்ப கஷ்டப்பட்டுலாம் யாரும் எடுக்காதீங்க. எந்த சாமியும் நம்மளை பட்னி இருன்னு சொல்லவே சொல்லாது. நம்மளால் முடிகிற வரைக்கும் விரதம் இருந்து நம்ம விரதத்தை முடிச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நானும் போயிட்டு விளக்கு காலையிலே ஏற்றி வச்சிட்டேன். ஆனால் போயிட்டு இப்போ போயிட்டு நம்ம வேல்மாறல் படிக்க போகிறோம். வேல்மாறல் படிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம சாப்பிட போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நான் அந்த வீடியோ அப்டேட் பண்ணிட்டேன். நீங்களும் கோயிலுக்கு போங்க, கோயிலுக்கு போங்க, கோயிலுக்கு போங்க. உங்களுக்கு வேணும் வேணுங்கிற விஷயத்த கேளுங்க, கடவுள் கண்டிப்பாக கொடுப்பாரு. ஆனால் நல்ல எண்ணங்களையும் நல்ல மனசையும் வச்சுட்டு கேளுங்க. கண்டிப்பாக வந்து நம்ம மனசில் வந்து கெட்ட விஷயங்கள், பொறாமப்படுறது, அடுத்தவங்களுக்கு கெட்டது நினைக்கிறது, கெட்ட விஷயத்தை ஏதோ ஒரு கெட்ட விஷயம் நமக்குள்ளே ந நினச்சிக்கிட்டு நம்ம கடவுள்கிட்ட போய் ஒரு விஷயம் கிடைக்க கேட்கும்போது கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காது. நல்ல விஷயத்த கே நினச்சிக்கிட்டு நீங்கள் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கடவுள்கிட்ட கேளுங்க, கண்டிப்பாக அதை கடவுள் கொடுப்பாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சின்ன அட்வைஸ் தான், எடுத்தாலும் எடுக்கலனாலும் உங்கள் விருப்பம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய், டாட்டா. எல்லா புகழும் முருகருக்கே.
ரெடி.
தூக்கி காட்டுமா அம்மியை காட்டியும். என்னம்மா பண்ணுறேன்னு கேளு.
என்னம்மா பண்ணுற? என்னம்மா பண்ணுற? என்னம்மா பண்ணுற?